ஒரு அன்பாலயம் வச்சு நடத்துறேன்னா அது காரணமே இந்த கள்ளிச்சேரி காளி முனியனும் 18ஆம் படியான். உண்மைதான். என் தம்பிகள்லாம் நல்லா இருக்கணும். கை தட்டின ஆளுகள்லாம் அங்கிட்டு இருக்க ஆள்லாம் கை தட்டு. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சாமி அழைச்சதுலேருந்து எந்த ஊர்லேயும் சாமி கூப்பிட பயந்து கிடக்கு. சாமி அழைக்கும் போது எவனா பிரிங்க் மாஸ்டர் மாதிரி தவுவானாடா.
கொட்டாரப்பட்டி
கொட்டாரவட்டி பார்க்கவன் பாய் சார்பாக பொன்னாடை போத்தி அதுக்கு 100 ரூபா கொடுத்தா கூட அன்பாலயத்தில் ஒரு பிள்ளைக்கு உதவியாக இருக்கும். பொன்னாடை மட்டும் 10,000 துண்டு கிடக்குனே, அதை வச்சு என்ன பண்ண? தங்கப்பாண்டி என்னாச்சு? சரி, வீட்டில் எதுவும் பிரச்சனையா? சரி, நீ கொடுக்குற 100 ரூபாயை வச்சு இல்லாத பிள்ளைக்கு செஞ்சிடுறேன். நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. பாவம் அது பதட்டப்படுது. வீட்டில் என்ன பண்ணைய பாவம், என்ன சண்டையோ, பூரிக்கு சண்டையோ, தோசைக்கு சண்டையோ. சில பேர் நம்ம சொல்லுவோம், வெளியில் வந்து சொல்லுவான், அது பெருமையாக பேசுவாங்க. உன் பொண்டாட்டி அப்படியோ நேற்றுலாம் தோசை சுடலை, அப்புறம் 2 அறை விட்டேன், சிலிண்டரை கட்டி பிடிச்சி முண்டை அழுதா, பார்த்தா இவன் அடி வாங்கியிருப்பேன். சரி போயிட்டு வரேன்டா இப்படி நடப்பேன், பார்த்தா பொண்டாட்டி தோசை சுடும் போது போயிருப்பேன், சட்டார்னு அடிச்சிருக்கு வெதர்லேயே. சில பேர் பார்த்தோம்னா பொண்டாட்டி பாவாடையை கட்டிட்டு காலையில் துவைப்பாங்க. காய்ச்சி புச்சா காய்ச்சி புச்சா காய்ச்சி சிரிச்சு புச்சா அசா அசா அசா. இங்கே வெளியே இருந்து பார்ப்பாங்க, ஏ மீனாட்சி நல்லா துவைக்கிறாரா, பார்த்தா இவன் துவைச்சிக்கிட்டு இருப்பேன் பாவாடை கட்டி. பொண்டாட்டிட்ட அடி வாங்கினாலாம் கைதுங்க. அடி வாங்காம எப்படி இருப்பான்? நடிக்காதியே, நானும் அடி வாங்கினேன். நம்ம 2,000 போது அவள் ஒரு அறை அரையத்தானே செய்வா. எப்போ அடி வாங்கியிருப்பாங்கன்னா அந்த டைம் தான். முத போட்டு அந்த பொம்பளைய பொண்டாட்டிய சித்திரதை எடுத்துப்பேன், அடிப்பேன், கராத்தெல்லாம் ஏற்றுவேன். என்னடி முண்டை, என்னடி மீன் குழம்புல உப்பு போட்டிருக்கேன், அடிச்சு டிப்பன் பாசெல்லாம் தலையில் ஓட்டு அடிப்பேன், பூரி கட்டையை விட்டு எரியுவேன். அது பாவம் தைலத்தை தேய்ச்சி கிடக்கேன். நைட்டானா முண்டை இதாயிருவேன், போய் கெஞ்சுவேன், ப்ளீஸ் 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 ஒரே ஒரு ஸ்டாம்ப் வச்சுக்கிறேன். அது அது அப்பத்தான் ஏண்டா முண்டை சட்டாச்சனா அட்ரா இவன் அட்ரா அட்ரா நீ என்ன அட்ரா, நீ என் உசுர்றா, நீ இல்லாட்டா நான் செத்துருவேன்டா, அப்படி மட்டும்தாடா. அப்ப பொண்டாட்டி திமிரு கொண்ட முண்டையெல்லாம் பார்க்கணும். காலை அமுக்கி விட்றா வினோத், காலை அமுக்குடா, இவன் கிச்சலா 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 காலை அமுக்குடா, பின்னாடி அரிக்குது சொரிடா, இவன் கிருஷ்ணா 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 காலை நக்க கூட செய்வேன். அதுல பிறந்தவன் தாண்டா இவன் அர்ஜுன் தொலைஞ்ச.
உலகத்தில் நம்ம சொல்கிறோம், நம்ம தாய்க்கு அப்புறம் ஒரு தாய் யாருன்னா கட்டின மனைவி தான். உண்மைதான். பொம்பளை நினைக்குது தாய்க்கு அப்புறம் நாங்கன்னு சொல்கிற தாறுமாறாக தண்ணியை போட்டு வந்து அடிக்கிறாங்களா. அன்னைக்கெல்லாம் ஃபஸ்ட் நைட்டுக்கு போனவன் எங்கள் ஊரில் கலவரத்தை எடுத்து விட்டேன். அவன் ஆடு மேய்ச்சிருக்கேன். ஆடு மேய்க்கும் போது ஆடு தவம் போது இதை மூடை ஏற்றிக்கிட்டேன். அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கேன், தம்பி முதல்வருக்கு போகும்போது படம் பார்த்தீங்கன்னா கூடம் போட்டு இது பண்ணலாம்ட்டு. இவன் அந்த பிள்ளை பாவம் பழமா அது வாழைப்பழம் அது தின்னி முண்டையாக இருக்கும் போல் பெட்டி கடையை நகட்டிட்டு வந்து வச்சுருக்கான். வாங்க சாப்பிட்டுட்டு இருங்கண்ணே பொன்னாடை வந்து பஸ் நைட்டுக்கா. ஏன்னா பொன்னாடையெல்லாம் எனக்கு வேணாம்னே.
மேலத்துப்பம்பட்டி ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் நாடக கதாநாயகன்
ஐயா வேணாம்யா,
நாடக கதாநாயகன் ராதாகிருஷ்ணனுக்கு கஞ்சிவாடி காவல்துறை சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்கள் அன்பை ஏற்றுக்கிறேன். தயவு செய்து எந்த மேடையிலையும் பொன்னாடை ஓத்தாதீங்க, இந்த வெடியெல்லாம் போடாதீங்க. இதை வச்சுட்டு ஒரு நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒரு ஏழை வாழைக்கு உதவியாக இருக்கும் ஐயா. துண்டை வச்சு ஒன்றும் செய்ய போடல. எங்கள் அண்ணன் தம்பி பாசம் இருந்தால் போதும். ஆமாம், ஒரு ஊர்லாம் பார்த்தேன் என்னை நிற்க வச்சுட்டு 70 பொன்னாடை ஊர் கோயில் மாட்டுக்கு போட்டது மாதிரி. அதை வச்சு என்ன செய்ய ஐயா? இந்த மாதிரி துண்டு, வெள்ளை துண்டு, இந்த கலர் துண்டுனா கட்டி குளிக்கலாம். அன்பாளையத்தில் உள்ள வயசானவங்க சின்ன பிள்ளைய பயன்படுத்திக்கலாம். பொன்னாடையை கொண்டு வரையே அதை கட்டிட்டு பிரித்தா தண்ணிக்கு அதுக்கு ஒட்டி மசுறு உரம் சிக்கி திருப்பி கத்திரிக்கோலை அறுக்கும்போது அவன் கோலை காணாம், கீழே வந்துருச்சுடா கத்திரிக்கோள். அர்ஜுன் கதையை கேளு. ஃபஸ்ட் நைட்டுக்கு போனவன் பொண்டாட்டியை உட்கார சொல்லிவிட்டு நடந்த ப்ரோ இரு பாத்ரூம் போயிட்டு வரேன்ட்டு போயிருக்கேன். உள்ளே போய் தமிழ் செக்ஸ் வெடியன்னு இருக்கேன். அது அவ அப்பாட்ட சொல்லிட்டு போய் நான் சாக போகிறேன்ருச்சு. எப்படி இவன் கொன்றுவான்ப்பா வெடியறக்குள்ள. தயவு செய்து யாரும் தண்ணி அடிக்காதீங்கண்ணே. தண்ணி அடித்தாலே அவ்வளோதான், நரம்பு லாங் லீக் அப்படி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏன்னா அதில் அனுபவப்பட்டு தான் நான் முண்டாவேன். கலையோ தலையை பாரு நக்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கள் அப்பா போய் சொல்லுவார் சலூன் கடைக்காரர்கிட்ட, சலூன் கடை வைத்திருப்பவர்கள் துணி துவைப்பவர்கள்லாம் புனிதமானவர்கள் உண்மையிலே. அவர்களை நான் வணங்குவேன். ஏன்னா நம்ம எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நம்ம தூக்கி போடுறோம், அதை தூய்மை ஆக்கி நம்ம 4 பேர் போகும்போது இங்கே வர்ற சட்டையை, அதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான். நம்ம முகத்தை பார்த்தோன்னே ஏ மாப்பிள்ளை ஆள் நல்லா இருக்காயா, அந்த அழகாக காமிப்பது முடிதிருத்த நிலையம் வைத்திருக்கின்ற உறவுகளை நான் வணங்குறேன். எம்கேஆர் அதெல்லாம் மறக்க மாட்டேன். இப்போ எல்லாம் நான் எங்கள் அப்பாலாம் போய் சொல்லுவார், தப்பாய் சலூன் கடைக்கார தம்பி என்னங்கண்ணே ஒட்டை, ஆமாம் ஒட்டை வெட்டிரு மசுறு தலையவே கூடாது. நான் நினைப்பேன் அதுக்கு பேசாமல் மொட்டை அடிச்சிடலாம்ப்பான்னு. பார்த்தா கிரிச்சு புடிச்சா கிரிச்சு புடிச்சான்னு வெட்டி தலைகளெல்லாம் எனக்கு ரத்தம் வரும். போரிங் பவுடரா அமுக்குவார். அமுக்கிட்டே வெட்டி ஒரு முப்பிட்டேன். அப்படியே பார்த்தா கீரி மண்டை மாதிரி தெரிவேன். என் மண்டையில் கொட்டி வச்சுட்டு விடுவான், இங்கே வர்ற பணம் கொட்டையா அப்படின்னு. அப்படி இருந்தா இப்போ பாயில போய் ஹாய் ப்ரோ என்ன வெட்டணும் ப்ரோ, ஒரு பக்கம் தீய வச்சு எரிச்சிருங்க, இங்கிட்டு பெட்ரோலை ஊற்றி எரிங்க, இங்கிட்டு மண்ணெண்ணெய், இங்கிட்டு இங்கிட்டு சிமெண்டை போட்டு இது பண்ணிருங்க. வெட்டிட்டு வர்றேன். பெத்த தாய் தான் பையனுக்கு அடையாளம் தெரியல. யார் விட்டு பையப்பா? அப்பா நான் தான்ப்பா முருகன். ஏ போடா, என் மையன் ஆள் எப்படி இருப்பேன் இவன். என்னப்பா இந்த 3 பேர் நிற்கிறது கப்ளிங்க பார்க்கத்தானே. கண்டங்கர் சாமியை அழைக்கிற நேரம் அந்த எக்கோ வை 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 வை. அந்த வீடியோ யார் யார் பார்த்தா கை தூக்குங்க. ஒருத்தன் தப்பிட்டு வந்தானே. ஆ ஓகே தம்பி, பார்த்துட்டீங்களா? அப்படி ஒரு சாமி ஆட்டத்தை எங்கேயாவது பார்த்துருக்கியா? சாமி ஆடினவே பிரிங்கி மாதிரி தவுவானாடா வனாது. சாமின்றா எப்படி ஆடணும் தெரியுமா? அருப்பா அவ்வளோதான். இப்போ சாமி ஆடுறதெல்லாம் ஸ்டெப்பு போட்டு ஆடுறாங்கடா கருப்பேன். இந்தா நீர்மலை அடி அடிக்கிறாங்க வர ரெண்டு பேர். அடே எச்சியோ துப்பி செய்வனை வச்சு விட்டுருவோம்டா, நங்கு நங்குன்னு போட்டு அடிக்கிறாங்க. சாமி என்பது என்ன? அதுலேயும் பொம்பளை பிள்ளையதான் அப்படி ஆடுதுங்க. இந்தா வந்தது யாருன்னா நான் மாரியாத்தா. மாரியாத்தா என்னைக்கு ஸ்டெப்பு போட்டு அடிச்சு அப்புறம் சொல்லுவான் போல. அதான் கிடையாது. சாமி என்பது ஒரே ஸ்டெப்பு தான். அப்படி நிற்கணும். ஏ சொல்கிறா என்னடா கேட்குற, ஏன்னா குழந்தை இல்லைப்பா. டே அடுத்த வருஷம் தொட்டி கட்டணும்டா போடா. பிள்ளைகளை தூக்கிட்டு வந்து காலில் ஓட்டாங்க. இப்போ குருட்டான் போக்கில் அடிச்சு விட்டேன். அப்பா பிள்ளை இல்லைப்பான்ட்டேன் ஒருத்தன். இவன் அடிச்சிட்டேன். பிள்ளை இல்லை, ஏய் பிள்ளை இல்லை, கருப்பனை தேடி வந்துட்டேன். 47 நாளில் தொட்டி கட்டுறேன். அவன் சட்டார்னு அரைஞ்சு விட்டேன். ஆடினவனை ஏன்டா அடிச்ச? குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 70 நாள் ஆச்சுடா. சரிடா வெளியே ஓடா அப்படின்ட்டு. இதெல்லாம் கிரிட்டிக்கலாக அடிக்கிறாங்க. இதில் தீச்சட்டி என்பது என்ன? என்னப்பு ஐயா தெரிய மாட்டேங்குதா? அதுக்கு அப்போ நான் என்ன செய்வேன் சாமி? என்னைய கூட செருப்புட்டு ஏறி காலாத்தில் நாடத்தை நிப்பாட்டிட்டு காசு வாங்கிட்டு போகிறேன். வரலாறுல இருக்கட்டும். காவல்துறை ஐயா, காவல்துறை என் நண்பர்கள் தானே, துப்பாக்கி வச்சு சுடுங்க சுடுங்க, கேஸை நான் ஏற்றுக்கிறேன்.
ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவுக்கு நல்லவர்கள் தான். அவங்கள நீங்க கோவம் வர்ற மாதிரி செய்யாதீங்க உறவுகளே. உட்கார சொன்னா உட்காரணும், அங்கிட்டு நிக்காதுன்னா நிக்கணும். அப்படித்தானே நாங்க நிப்போம். ஐயா காவல்துறை ஐயா, ஹாய் ப்ரோ. ஐயா இப்போ மறைச்சா ஒரு 2 லட்சம் வசூல் பண்ணலாமே, பண்ணுவோமா? நான் வர்றேன் பார்ட்னர்ஷிப்பா. ஆனால் இப்போ மறைச்சோம்னா ஒரு வயிட்டு லைசன்ஸ் இருக்காது, பூரா சட்டியிலே கழட்டி போட்டு முண்டமாக வந்திருப்பேன். வாமப் வாமப். அப்படித்தான் ஒரு காவல்துறை ஐயா கேட்டார், வண்டி லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா? அவன் சொன்னேன், வண்டியை லோனில் தான் இருக்க வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போயிட்டேன். இதான் காமெடி, அடிச்சு விடுவான். சாமி அழைக்க போறேன். 18ஆம் படி கருப்பு. இந்த கருப்பு எங்கே வந்தேன்? எப்படியா அழகு மலை, எத்தனை இடம் இருக்கு தமிழ்நாட்டில், அங்கெல்லாம் போய் இருந்து மக்களை காக்காத அந்த கருப்பேன் அழகர் கோயிலுக்கு எப்படி போனேன்? கருப்பு நான் கூப்பிட போறேன். இந்த நேரத்தில் போன் அடிக்கிறான்னா தலை கப்ளிங்க தான்டா. மேல திப்பம்பட்டி கிராமத்திலே இருக்கக்கூடிய இந்த கருப்பேன், பகவதி அம்மே, விஸ்வகர்மா காளியம்மே, இதெல்லாம் துடியா இருக்கா? இந்த ஊர் யாருக்குமே சொந்த ஊர் கிடையாது. வரலாறை வேணா புரட்டி பாருங்க, கிடையாது. ஒவ்வொரு கிராமத்திலையும் முன்னோர்கள் பிழைப்புக்காக வந்த ஒரு குடும்பம் தான் இங்கே இருந்திருக்கும். அந்த வாரிசுகளை தான் உருவாக்கி இத்தனை சொந்த பந்தங்கள் இருக்கிறது இங்கே. இதான் உண்மை. அன்னைக்கு ஊரில் ஒரு ஆள் தான் சாமி ஆடுவார். ஊர் பூராமே அவர் பின்னாடியே போகும், விபூதி வாங்கும். இன்னைக்கு வீட்டுக்கு 7 பேர் ஆடுறேன், மங்கு மங்குன்னு ஆடுறேன். வந்தது யாருன்னா மூஞ்சூர்னு படுத்துக்கிறேன். திமிருக்கு ஏற்றி விட்டுருவாங்க. இதில் எப்போ ஏற்றி விடுவாங்கன்னா டாஸ்மார்க்கில் ஏற்றி விட்டுருவாங்க. ஏய் மேலே திப்பம்பட்டியில் என்ன உங்கள் பெரியப்பா மட்டும் ஆடுறாரு? ஆமாம், எங்கள் பெரியப்பா தான் சாமி ஆடுவார், நாங்கள் கூட இருப்போம். ஏய் உங்களுக்கு அந்த சாமி தாப்பா, நீ ஆடுறா அப்படின்னா இவனை ஏற்றி விட்டுறது. அவன் மங்கு மங்குன்னு ஆடுறேன். சாமி என்பது உனக்கு அதுவாக வந்து நின்று ஆடணும். வீம்புக்கு ஆடனேன்னா தெய்வம் உன் பக்கம் திரும்பும். ஏன்னா நாங்கள் பரம்பரை கோடாங்க. அதியா சாமி வந்துச்சுவார். சாமி இல்லையா? ரெடி. எனக்கு கண்டனுக்குன்னே யாராவது வருவிய எக்கோ இங்க இவன் தாண்டா அந்த டால்பின். ஏய் அதே மசுறு அதே சட்டை. ஏ ப்ரோ வீடியோ ஒன் மோர் பாருங்க. ஆ வேன் கிடையாது.